எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி சனிக்கிழமை இல்லைங்களா, காலையிலே எழுந்தாச்சு. வாங்க இன்றைக்கி என்னென்ன வேலை செஞ்சுருக்கேன்றதை பார்க்கலாம். காலையில் எழுந்த உடனே சுவாமி பாட்டு போட்டாச்சுங்க. சுவாமி பாட்டு போட்டால் தான் மற்ற வேலை செய்ய சுறுசுறுப்பு வருது. வாசக்கதவை காலையிலே திறந்துட்டு சுவாமி பாட்டையும் போட்டாச்சு. அடுத்து ஃபஸ்ட்டு வந்து தோட்டத்து பக்கம்லாம் கொஞ்சம் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்கலாம். எழுந்த உடனே வாசல் பக்கம் கதவை திறந்துட்டு அதுக்கப்புறம் தாங்க தோட்டத்து கதவை திறக்கலாம். திறந்துட்டு கீழே ஃபுல்லாக எல்லாம் தண்ணி தெளித்து கழுவி விட்டாச்சுங்க. நான் எப்போவுமே பின்பக்கமும் கழுவி விட்டுருவேன். எப்போவுமே பல் தேய்ச்சிட்டு கை கால்லாம் நல்லா ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் வாசல்லாம் தெளித்து கோலம் போடுவேன். துளசி மாடமும் இன்றைக்கி கையோட கழுவி விட்டுருவேன். துளசி மாடத்தை கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் வாசல் பக்கம் போய் வாசல் தண்ணி தெளித்து கோலம் போடணும். எழுந்த உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணி பல் தேய்ச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். எப்போவுமே வந்து துளசிக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அந்த தண்ணி எடுத்து கண்ணில் ஊற்றிக்கிறது பழக்கங்க. அடுத்த பக்கம் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சுதுங்க. அடுத்தது வாசல் பக்கம் வந்து பெருக்கி வாசல் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் டிகாஷன் போட்டு வச்சுட்டு வந்திருக்கேன். பாலை காய்ச்சிட்டு காஃபியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க குளிக்கணும். இப்போ வாசல் பெருக்கிட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். நான் சனிக்கிழமைக்கேன்னு ஒரு கோலம் போடுவேங்க. எங்கள் பாட்டி வந்து சொல்லுவாங்க, சனிக்கிழமையானால் அந்த கோலம் போட்டால் ரொம்ப நல்லது அப்படின்னு. இன்றைக்கி வர அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இந்த கோலம் தாங்க சனிக்கிழமை போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அடுப்பை நைட்டே தொடச்சி கோலம் போட்டு வச்சாச்சுங்க. அடுத்தது பாலை காய்ச்சிட வேண்டியதுதான். டிகாஷனும் நைட்டே போட்டு வச்சுட்டேன். அடுத்தது இப்போ பாலை காய்ச்சிடலாம். பால் காய்ச்சாச்சு. இந்த பக்கம் டிகாஷன் நைட்டே போட்டு வச்சுட்டேன். இப்போ காஃபியே கொஞ்சம் கலந்து அந்த பக்கம் எடுத்துகிட்டு போய் குடித்தாதாங்க மற்ற வேலையே ஓடும், கொஞ்சம் சுறுசுறுப்பு வரும். நான் எப்போவுமே வந்து ஸ்ட்ராங்காக குடிக்க மாட்டேன்.
டாக்டர் வந்து எனக்கு வந்து காஃபிலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக குடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி, காஃபியே குடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்மளால் காஃபி இல்லாமல் இருக்க முடியாதுன்றதுனால லைட்டாக தான் நான் எப்போவுமே குடிக்கிறது பழக்கம். சனிக்கிழமைன்றதுனால நான் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கோயிலில் வந்து சனி பகவானுக்கு விளக்கு போட்டு வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் டிஃபன் வந்து சப்பாத்தியும் சன்னாவும் தாங்க பண்ணேன். நான் வந்து லேட்டாகிடுச்சு, கோயிலுக்கு போயிட்டு வந்து லேட்டாகிடுச்சுன்றதுனால இன்றைக்கி நான் அதை வந்து டிஃபனை வந்து செய்கிறத வீடியோ எடுக்கலை. இப்போ அடுத்தது வந்து கொஞ்சம் இன்றைக்கி நிறைய வேலை இருக்குன்றதுனால சமையலும் கொஞ்சம் இன்றைக்கி சிம்பிளாக பண்ணி பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். இந்த பொருள்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஜவுளி கடை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து ஜவுளி எடுக்கிறவங்களுக்கெலாம் வந்து இதை வந்து கிஃப்டாக கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினை மனசில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் வந்து பிளாஸ்டிக் ஜாமான், வீட்டுக்கு தேவையான ஜாமான்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இந்த நவராத்திரிலேருந்து கொடுக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். இப்போ வாங்குகிற ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். சரிங்களா? வீட்டுக்கு நாங்கள் வாங்கியிருக்கிற ஒவ்வொரு பொருளும் எல்லா பொருளுமே வந்து வீட்டுக்கு யூஸ் ஆகிற மாதிரி தாங்க நாங்கள் வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி ரொம்ப நாளாக கொடுக்கணுன்னு மனசில் ஆசை. சரி, இந்த நவராத்திரிலேருந்து அதை ஆரம்பிக்கலாம், தீபாவளியும் வருது இல்லைங்களா, அதனால் கொடுக்கலாம் அப்படின்னு வாங்கியிருக்கோம். இன்றைக்கி வந்து சாதம் வந்து குக்கரில் வச்சுட்டேங்க, வடிக்கலை. இன்றைக்கி வந்து பருப்பு ரசம், மிளகு ரசமும் வெண்டைக்காய் பொரியலும் தாங்க பண்ணியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு சென்னா வந்து கொஞ்சம் திம்முன்னு இருக்குது இல்லைங்களா, டக்குன்னு டைஜஷன் ஆகாது. அதனால் பையனுக்கும் கொஞ்சம் கோல்டாக இருக்குன்றதுனால சிம்பிளான சமையல் தாங்க இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.